Welcome to learning corner. நம்ம சேனலில் இது வரைக்கும் பழமொழி நானூறுலேருந்து இருபது பழமொழிகள் பார்த்துட்டோம். அதை பற்றின Revision தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது, பொருளே வலிமையுடையது. ஒருத்தவங்க கிட்ட நம்ம வேலை வச்சு குத்தி வேலை வாங்குறதோட ஒரு பொருள், காணின்றது பொண்ணை குறிக்குது, அந்த பொண்ணு கொடுத்து நம்ம வேலை வாங்கிடலாம் அப்படின்றது தான் பொருள். இதுதான் பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம். அதாவது இந்த உலகத்தில் அறத்தோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இரண்டாக பிரியக்கூடிய இரண்டு உலகமும் அங்கே நீங்கள் போகும்போது இன்பமாக இருப்பீங்க அப்படின்றது தான் பொருள். இதுதான் எங்கும் இன்பம். அடுத்தது வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். அதாவது இப்போ நீங்கள் மதிப்புடையவராக இருக்கிறீங்கன்னா உங்கள் தேவை என்னவோ அது வேண்டான்ற மாதிரி நடந்துக்கிட்டா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து சேரும் அப்படின்றது தான் பொருள். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும், மதிப்பும் தேவையும். அடுத்தது வெள்ளாடு தன்வழி தீராது அயல்வழி தீர்த்து விடு. ஒரு வெள்ளாடானது தன்னோட வாத நோயை தீர்க்காம பிறரோட வாத நோயை தீர்க்க உதவும். இதை தான் தன் குற்றத்தை பார்க்காம பிறர் குற்றமை பார்க்கறது தப்பானதுன்னு சொல்லுவாங்க. இதை தான் தன் குற்றம் தீர்தல். வெள்ளாடு தன்வழி தீராது அயல்வழி தீர்த்து விடு. அடுத்தது வெந்நீரில் தண்ணீர் தெளித்து. இப்போ ஒரு வெந்நீர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விளைவிப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு பணியை ஒருத்தவங்க கிட்ட கொடுக்குறீங்கன்னா அவங்க எது சொன்னால் செய்வாங்கன்றது தெரிஞ்சு அதுக்குப்படி தக்கபடி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அடுத்தது வெண்மா தலைக்கீழாக காதிவிட. ஒரு குதிரையை ஓட்ட தெரியாதவன் குதிரை மேலே ஏறிட்டு அதை தேவையில்லாமல் அடிக்கிறதுன்றது அவனையே கீழே விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துரும். அதுதான் வெண்மா தலைக்கீழாக காதிவிடல். இதில் மான்றது குதிரை. இது வந்து கீழ்மக்களின் தன்மைக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு கீழ்மக்கள்ன்றவங்க இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா நடுவில் விலக்கி விட போகிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயே சண்டைக்கு போவாங்க. இதை தான் வந்து கீழ்மக்களின் தன்மைன்னு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது வெண்பாட்டம் வெள்ளம் தரும். அதாவது இந்த மழை காலத்தில் வர மழை வந்து ஓகே, அதை வச்சு நம்ம பயிர் செஞ்சுப்போம், அதை எதிர்பார்த்துருப்போம், அது வேறு. இதுவே கோடை காலத்தில் வரக்கூடிய மழைன்றது ஒரு வெள்ளத்தை தரும். இது எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு வலிய பகையே நமக்கு நல்லது. வலிமை இல்லாத ஒரு கோழையோட பகைன்றது நமக்கு எந்த பயனும் இல்லை. அந்த மாதிரி தான் கோடையில் வர மழையும் எந்த பயனும் இல்லை. அதுதான் வெண்பாட்டம் வெள்ளம் தரும், வலிய பகையே நல்லது. அடுத்தது வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. இது என்னென்னா, இப்போது வெண்ணெயை வந்து மயிலோட தலை மேலே வச்சு அது உருகி அதோட கண்ணை மறைச்சதுக்கப்புறமா நான் மயிலை வந்து பிடிப்பேன்னு சொல்கிறது தான். அதாவது ஒரு பொருளை பாதுகாக்காதவன் அந்த பொருள்லாம் போனதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து அதை சம்பாதிச்சுப்பேன்னு சொல்கிறதுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. அடுத்தது விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடு. ஒரு எலியானது அந்த விளக்கு மேலே ஏறி, எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு மேலே ஏறி தான் வீட்டையே கொளுத்திக்கிற மாதிரி தான் ஒருத்தவங்க கேலியாக பேசுகிறத கேளிக்கையாக எடுத்துக்காம அதனால கோபம் கொண்டு அவங்கக்கிட்ட நம்மளை வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது ஈக்குவல்னு சொல்கிறாங்க. அதாவது தனக்கு தான் நஷ்டம் அப்படின்ற மாதிரி. அதனால் அதை சிரித்து மறந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வில்லோடு காக்கையே போன்று. ஒரு சிலர் நம்மளை பாதுகாக்கிற மாதிரி பேசுவாங்க. அவங்களோட அந்த பொய்யான பசப்பு வார்த்தைகளையும் அதே மாதிரி ஏதாவது கோல் பேச்சு பேசுவாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்ட்டு அவங்க முகம் முன்னாடியே சொல்லி அவங்க விட்டு விலகிடணும். இது ஒரு காக்கையானது வில்லை பார்த்ததும் பறந்துடும். அந்த மாதிரி தான் புத்திசாலித்தனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. பசப்பு வார்த்தைகளை பார்க்கும்போது அது வேண்டான்ட்டு அவங்க முன்னாடியே சொல்லிட்டு ஒதுங்கிடணும். அதுதான் வில்லோடு காக்கையே போன்று. அடுத்தது விரையீர் கருமம் சிதையும் இடராய் விடும். அதாவது இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தானே, அப்போ வந்து நம்ம எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு ஒரு செயலை வந்து ஒரு சொல்லையோ செயலையோ நம்ம இஷ்டம் போல் பண்ண முடியாது, அவங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்ட்டு சொல்லிட்டு. அதனால் அவசரம் இல்லாமல் செஞ்சால் தான் ஒரு காரியம் நல்லாயிருக்கும். கருமம்னா என்னது? செயல். நீங்கள் விரைந்து ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது வந்து சிதைந்து விடும். அதே மாதிரி அது மேலும் நமக்கு துன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வித்தின்றி சம்பிரதம் எல்.
இதில் என்னென்னலாம் வரும்னா, நாணம் இல்லாமல் ஒரு பெண்மைன்றது முழுமையடையாது. சுவை சுவை மிகுந்த உணவு இருந்தால் தான் உயிர் வாழ்க்கைன்றது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் கைப்பொருள் இருந்தால் தான் ஒரு செயலை செய்ய முடியும். நீங்கள் எந்த ஒரு விதையும் போடாமல் விளைச்சல் வந்து இருக்காது. அதுதான் வித்தின்றி சம்பிரதம் இல், முதலின்றி வினை இல்லை. அடுத்தது விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறப்பார் இல். இப்போ உலகத்தை வந்து ஞாயிறு சூரியன்றது சுற்றி வருது. இந்த சூரியனை ஒரு கை வச்சு மறைச்சிட முடியாது. அந்த மாதிரி தான் நல்ல புகழ் உடையவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட புகழை ஒரு ரெண்டு மூணு பழிச்சொல்ல சொல்லி அவங்களோட புகழை மறைச்சிடலான்னு பார்த்தா முடியாது. அடுத்தது விண்டற்கு விண்டல மருந்து, நட்பை மறந்தவர். இப்போ ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் அந்த நட்பை மறந்துட்டு நமக்கு தேவையானப்போ அந்த நட்புக்கு பொருந்தாத ஒரு சில செயல்கள்லாம் செஞ்சுட்ருப்பாங்க. அவங்கள வந்து மனசார நம்ம வந்து மறந்துட்டு அவங்க எப்படி நம்மளை மறந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் மறந்துட்டு இருந்துடணும் அப்படின்றது தான் நட்பை மறந்தவர் விண்டற்கு விண்டல மருந்து. அடுத்தது வாழைக்காய் உப்புரைத்தல் இல். மன்னரே தன் தங்கையை விரும்பினாலும் அவளுக்கு அதில் ஒப்புதல் இல்லைன்னா அண்ணன்மார்கள் போரிட்டு மன்னரை எதிர்த்து நிற்பாங்க. இது வந்து அந்த மறவர்களோட மாண்பு. இதுதான் இந்த மாண்புன்றது மாறாது இதில் யார் நின்னாலும். அந்த மாதிரி தான் வாழைக்காய் வந்து உப்பு உரைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வாயுரை புற்கழுத்தில் யாத்து விடல். இது வந்து ஒரு சிலர் வந்து தன்னோட கஷ்டத்தை வந்து வெளியில் சொல்லாமல் ஏதோ ஒரு சிலர்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே நல்லது செய்கிற மாதிரியே பண்ணிவிட்டு கடைசியாக அவங்களுக்கு கெட்டது செஞ்சு முடிக்கிறதுன்றது, அதாவது அந்த இறப்பவர்களை வருத்துதல்ன்றது ஒரு பசுக்கு வந்து புல்லை வந்து வாயில் கொடுக்குற மாதிரியே போயிட்டு அது கழுத்தில் மாட்டி விடுறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. இதுதான் வாயுரை புற்கழுத்தில் யாத்து விடல் இறப்பவரை வருத்துதல். அடுத்தது வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புல் வேறாகிவிடும். குதிரையும் வள்ளலும். ஒரு குதிரையானது அது மீது சேணம்ட்டு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அந்த உட்காந்து போகிறாங்க இல்லையா அந்த பலகையை, அந்த துணியை, அந்த சேணத்தை போட்டதும் எவ்வளோ வாடி இருந்தாலும் அந்த குதிரை வந்து டக்குன்னு எழுந்துச்சு ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் ஒரு வள்ளலானவங்க தன்னோட குடிப்பிறப்பை அந்த குணம்ன்றது மாறவே மாறாது. அவங்க அவங்க எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் யாருக்காச்சும் கஷ்டம்னா எடுத்து கொடுக்கணுன்றது தான் அவங்களோட இயல்பாக இருக்கும். வாடிய கண்ணும் பெருங்குதிரை யாப்புல் வேறாகி விடும். இது குதிரையும் வள்ளலும். அடுத்தது வாங்கும் எருதாங்கு எழாமை சாக்காடெழல், செய்யாததற்கு பரிசு. இப்போ ஒரு சிலர் போர் செய்திருப்பாங்க. அந்த போர் செய்தவங்க பரிசு பரிசு வேணும் அப்படின்ட்டு கேட்காம ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே செய்யாமல் ஓரமாக நின்றுட்டு இருந்தவங்க மன்னர் வந்து பரிசு தரலை அப்படின்ட்டு அவங்கள வந்து நொந்து கொள்வாங்க. இது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு எருது வந்து நல்லா ஓடும், நல்லா சேற்றில் வந்து வேலை செய்யும் அப்படின்ட்டு தான் வாங்கியிருப்பாங்க. அந்த எருதானது படுத்துட்டே செத்து போகிறது அப்படின்றது, அதாவது செய்யாததற்கு ஒரு பரிசு கேட்குதே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வாங்கி வலித்தோட்கிடுவாரோ இல் அப்படின்றதுல வலின்றது காற்று. அந்த காற்றை தூக்கி தோளில் போட்டுட்டு போகிறவங்கன்றது யாருமே இல்லை. அந்த மாதிரி தான் எத் எது எடுத்தாலும் வீணாக பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்கள பேசாமல் வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுதான் இதுவும் முடியாது அதுவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வலியலாந்தாய்க்கு வலித்து. நம்மளோட வலிமை உள்ளவங்க கிட்ட ஊமையாகவும் நம்மளோட வலிமை இல்லாத மெலியார்கிட்ட நல்லா வலிமையை காமிச்சிட்டும் இருக்கிறதுன்றது இது ஒரு இயல்பு இருக்கு இல்லையா. இந்த இயல்புன்றது ஒரு அரசனுக்கு ஆகவே ஆகாது. இது தேவையே இல்லாத டைம் வந்து வலிமையாக இருக்கிறதுன்றது வேஸ்ட்டு. அதுக்கு ஈக்குவலாக தான் இதை சொல்கிறாங்க. வலியெல்லாம் தாய்க்கு வலித்து, வலிமையின் பயணம். ஸோ இது வரைக்கும் இருபது பழமொழி நம்ம பார்த்துருக்குறோம். இது இல்லாமல் நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஒரு பழமொழி போட்டுட்ருக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். TNPSC படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.